துரைசாமி ஒரு இனம் புரியாத பரவசத்தில் வீட்டிற்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தார். அவ்வப்போது ஹால் சோஃபாவில் உட்கார்ந்து செல்பேசியை பார்த்து கொண்டிருப்பார். திரும்ப எழுந்து ஏதோ யோசனையாக நடக்க ஆரம்பிப்பார். கௌசல்யா ஒன்றும் புரியாமல் அவரை பார்த்து கொண்டிருந்தவள் ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல், என்ன ஆச்சு உங்களுக்கு? ஆஃபீஸில் ரிட்டையர் ஆயிட்டு வீட்டுக்கு வந்து 2 ஆண்டு தான் சாதாரணமாக இருந்தார். ஆஃபீஸில் இருந்தப்பவே தன்னோட ஒரே பொண்ணோட திருமணமும் பண்ணிட்டாரு. அப்புறம் கௌசல்யாவும் அவரும் காசி ராமேஸ்வரம் யாத்திரை போயிட்டு வந்தாங்க. கௌசல்யா ஆசைப்பட்டான்னு கர்நாடகா பக்கம் உடுப்பி, தர்மஸ்தலா, ஸ்ருங்கேரின்னு ஒரு டீமோடவே போயிட்டு வந்தாங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது வரைக்கும் இல்லாத முட்டி வலி ஆரம்பிச்சுது. முட்டியில எலும்பு தேய்மானம். அதுக்கு ஆயுர்வேத சிகிச்சை, எண்ணெய் தடவி உருவுறதுன்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. அதை தவிர ஆங்கில மருத்துவர் சொல்லி கொடுத்த காலுக்கான பயிற்சிகளையும் விடாமல் செய்வார் துரைசாமி. சாயந்தர நேரெல்லாம் நடப்பயிற்சி தொடர்ந்து போயிட்டு தான் இருந்தது. என்ன வலி இருந்தாலும் நல்லா வாக்கிங் போயிட்டு தான் இருந்தாகணும் அப்படின்னு மருத்துவரும் சொல்லிட்டாரு. இப்போ செல்பேசியை முழு மூச்சா உபயோகிக்கிறாரு. வாட்ஸ்அப்பில் நிறைய குழுக்கள், அலுவலக நண்பர்கள், உறவினர்கள்னு. அவரோட புரசவாக்கம் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில 45 வருஷத்துக்கு முன்னாடி SSLC படித்த 10 மாணவர்கள் சேர்ந்து வாட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பித்து அவர் செல்பேசி எண்ணையும் கண்டுபிடிச்சு சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட செல்பேசியில் தினம் இனிய காலை வணக்கம் அப்படின்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் அரசியல், சினிமா, மற்ற விஷயங்கள்னு இரவு குட் நைட் வரைக்கும் தினமும் ஏதாவது கதை ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கை துரைசாமிக்கு சுவாரஸ்யமாகவே ஓடிக்கிட்டு இருந்தது. அவரோட பொண்ணு வனிதா தன்னோட கணவன் ஒரு ப்ராஜெக்டுக்காக அமெரிக்காவுக்கு 6 மாதம் போனதுனால இங்கே அவங்களோட என்னையே மேற்கு மாம்பலத்தில் தங்கி ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கா. அவ வேலை செய்கிற பேங்க் வந்து அண்ணா சாலையில் இருக்குது. ஏதோ ஒரு சாக்கில் செல்ல பொண்ணு தான் கூட தங்கியிருப்பது அவருக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் இருந்தது. வனிதாமணி வனமோகினி வந்தாடு என்று அவள் தூங்கி எழுந்து வந்ததுமே அவளை பார்த்து பாட ஆரம்பித்து விடுவார் துரைசாமி. அவள் பிறந்த புதிதில் பிரபலமாக இருந்த பாடல் அது. அவள் பெயரும் வனிதாவாக இருந்ததால் குழந்தையிலிருந்தே அவர் அவளை பார்த்து பாடும் பாட்டாகவே ஆகிவிட்டது. அவளும் அவரை பார்த்து குறும்பாக 2 டான்ஸ் ஸ்டெப் போட்டு காண்பித்துவிட்டு ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு தன் வேலையை கவனிக்க சென்று விடுவாள். சனிக்கிழமை காலையில்தான் துரைசாமி அந்த விஷயத்தை சொன்னார். அவருடன் அந்த காலத்தில் ஒன்றாக பள்ளியில் படித்த மாணவர்கள் நாளைக்கு ஒரு இடத்தில் சந்திக்கப் போகிறார்கள்.
45 வருடங்கள் கழித்து மணி என்னும் நண்பன் தான் ஒவ்வொருவரையாக பார்த்து 10 பேரை கண்டுபிடித்து முதலில் வாட்ஸ்அப் குழுவில் இவர்களை இணைத்திருக்கிறான். இப்பொழுது ஒரு முறை நேரில் நாம் சந்தித்தால் என்ன என்னும் எண்ணம் அவர்களுக்குள் வர நாளை சந்திக்க இருக்கிறார்கள். அதுவும் எங்கே? அவர்கள் படித்த பள்ளி வளாகத்திலேயே. அந்த நினைப்புதான் அவருடைய இனம் புரியாத ஒரு சந்தோஷத்துக்கு காரணம் என்று புரிந்து கொண்டார்கள் அம்மாவும் பொண்ணும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பொழுது விடிந்தது. அட்டகாசமாக ஒரு கட்டம் போட்ட முழுக்கை சட்டை சந்தன கலரும் கருப்பும் கலந்த காம்பினேஷனில் போட்டுக்கொண்டு, அதற்கு மேட்சாக கருப்பு கலர் பேண்ட் போட்டுக்கொண்டு வீட்டில் காலை உணவை அருந்திவிட்டு கிளம்பினார். சிறிது நேரம் கழித்து அவருடைய மொபைலிலிருந்து வாட்ஸ்அப்பில் ஒவ்வொன்றாக புகைப்படங்கள் வர ஆரம்பித்தன. பள்ளியின் வாசலிலேயே நண்பர்கள் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக் கொள்வது, அவர்கள் கடைசியாக படித்த 11ஆம் வகுப்பு சி செக்ஷன் வாசலில் ஒரு போட்டோ, பிறகு உள்ளே அவர்கள் அந்த காலத்தில் அமர்ந்து கொண்டிருந்த இருக்கைகளில் அமர்ந்து கொண்டு சிரித்து கொண்டே ஒரு போஸ். எப்படி தங்களுக்கு பிடிக்காத ஆசிரியர் வரும் முன் அவர் உட்காரும் நாற்காலியில் கோந்தை தடவி வைப்போம் என்பதையெல்லாம் சில நண்பர்கள் செய்து காட்ட, சிலர் ஆசிரியர் போல் நடித்து நாற்காலியில் உட்கார்ந்ததும் எழ முடியாமல் தவித்த ஆசிரியரை போல் நடித்த வீடியோ வேறு. ஒரே ஹோ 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 என்று சிரிப்பு சத்தம். வாய் ஓயாமல் ஒருவருக்கொருவர் பேச்சு. ஒரு நண்பர் கொண்டு வந்திருந்த கால்பந்தை பள்ளி மைதானத்தில் எல்லோரும் உதைத்து அந்த கால நினைவில் கொஞ்ச நேரம் விளையாடி கொண்டிருந்த வீடியோவும் வந்தது. இறுதியாக அனைவரும் வரிசையாக நின்று கொண்டு எடுத்த குரூப் போட்டோ அம்மாவும் பெண்ணும் பார்த்து பார்த்து ரசித்தார்கள். பகல் 1 மணிக்கு ஹோட்டல் மத்சியாவில் உணவருந்த போகிறோம் என்று ஒரு மெசேஜ் வந்தது. பிறகு ஒரே நிசப்தம். மாலை மணி 4 ஆயிற்று, 6 மணி தாண்டிவிட்டது, என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்று கௌசல்யா கவலையோடு போன் செய்ய அவருடைய செல்பேசி அணைக்கப்பட்டிருந்தது. அவர் நண்பர்கள் யாரோட நம்பரும் கூட நமக்கு தெரியாதே, அப்பாக்கு என்ன ஆச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது என்று பதைபதைத்து கொண்டிருந்த அம்மாவுக்கு வனிதா சமாதானம் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஒன்னும் ஆயிருக்காதுமா, சாயந்தரம் எல்லாரும் ஒருவேளை பீச்சுக்கு எங்கேயாவது போலாம்னு சொல்லி போயிட்டாங்களோ என்னமோ, எப்பவோ ஒரு நாள் தானே போறாரு, விடு என்றாள். அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் ஒரு கார் வந்து நிற்க, அதிலிருந்து இறங்கி காரை ஓட்டி கொண்டு வந்த நண்பருக்கு பாய் சொல்லிவிட்டு இறங்கி குஷியாக வீட்டினுள் நுழைந்தார் துரைசாமி. வாசலிலேயே வனிதா நின்று கொண்டிருக்க, வனிதா மணி வனமோகினி வந்தாடு என்று அவளை பார்த்து சிரித்து கொண்டே பாடிக்கொண்டு ஹாலில் வந்து உட்கார்ந்தார்.
ஏன்பா இவ்வளோ லேட் ஆயிட்டு என்று வனிதா வினவ அதற்கும் அட்டகாசமாக ஒரு சிரிப்பை பதிலாக கொடுத்தார். அந்த காலத்துல ஒவ்வொரு வருஷமும் பரீட்சை ரிசல்ட் வந்து நாங்க பாஸ் ஆயிட்டோம்னு தெரிஞ்ச உடனே நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எங்க வீட்டில் கொடுக்குற 66 பைசால டிக்கெட் வாங்கி மேகலா தியேட்டர்ல ஒரு எம்ஜிஆர் படம் பார்ப்போம்னு சொல்லியிருக்கேன்ல. அப்போ பார்த்த காவல்காரன்னு ஒரு படத்தை மணி வீட்டு ஹோம் தியேட்டர் வச்சிருக்கான், அதுல போட்டு பார்த்தோம். அந்த நாள் மாதிரியே ஹாய் ஹூயின்னு கத்திக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு சூப்பரா பார்த்தோம். அதான் லேட்டு என்றார். வனிதா முகத்திலும் அப்பாவின் சந்தோஷம் எதிரொலிக்க அவர் எதிரே போய் உட்கார்ந்து கொண்டாள். உங்களுக்கு கால் வலி எதுவும் பிரச்சனை இல்லையேப்பா, நாங்கள் அதுக்கு தான் கவலைப்பட்டுட்டு இருந்தோம் என்று வனிதா கேட்க துரைசாமி வனிதாவை தன் அருகே வருமாறு அழைத்தார். உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்றார். நான் எனக்கு முட்டி வலி இருக்குங்கிற ரகசியத்தை இன்னைக்கு என் மனசுக்கு நான் சொல்லவே இல்லையே, மறைச்சிட்டேனே சிரிக்கிறார். அப்புறம் எப்படி வலிக்கும்? இதெல்லாம் சொன்னா உங்க அம்மாவுக்கு புரியாது, அதான் அவகிட்ட சொல்லல என்று குஷியோடு சிரித்தவாறே இன்றைக்கு கிளர்ந்தெழுந்த இளமை பருவ நினைவுகள் இன்னமும் உடலில் உற்சாகமாக ஓட உடை மாற்றிக்கொள்ள தன் அறைக்கு சென்றார் ரிட்டையர்டான துரைசாமி.